வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, வருகிற ஓணம் பண்டிகை அப்படிங்கிறது சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. கடந்த சில ஆண்டுகளைப் போல் இல்லாமல் இந்த ஆண்டு அப்படிங்கிறது ஓணம் பண்டிகை ரொம்பவும் விம விமர்சையாக கொண்டாடப்படும். காரணம் என்ன அப்படின்னா, கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாக மழைப்பொழிவு, நிலச்சரிவு இந்த காரணங்களால் ஓணம் பண்டிகை அப்படிங்கிறது வெகு விமர்சையாக கொண்டாடப்படாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருந்தது. இந்த ஆண்டு அந்த நிலை மாறி ஒரு சிறப்பான பண்டிகையை கொண்டாட கேரள மக்கள் தயாராகிவிட்டார்கள். அது மட்டும் இல்லாமல் கேரள மக்கள் அதிக அளவில் சென்னையில் குடியேறி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதே மாதிரி நம்ம இங்கிருந்து கோயம்புத்தூர், திருப்பூர் இந்த பகுதிகளுக்கு போகணும் அப்படின்னாலும் இந்த ஓணம் பண்டிகை கொண்டாடக்கூடிய நாட்களில் எல்லா ரயில்களுமே கூட்டம் அப்படிங்கிறது அதிக அளவில் இருந்து கொண்டிருக்கும். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சிறப்பு ரயில்களும் தொடர்ச்சியாக இயக்கப்படுவது வழக்கம். அந்த வகையில் ஒரு சிறப்பு ரயிலுக்கான அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த சிறப்பு ரயிலானது மூன்று முறை மூன்று வாரங்களுக்கு இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. சென்னை சென்ட்ரலில் இருந்து கொல்லம் வரைக்கும் இந்த சிறப்பு ரயில் அப்படிங்கிறது இருக்கிறது. எந்த ரூட்டு வழியாக இந்த ட்ரெயின் போகுது, எந்த டயத்துக்கு போகுது, என்னைக்கு போகுது அப்படிங்கிற டீட்டெயில் இதோ உங்களுக்காக. ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஒன்று பத்தொம்போது அப்படிங்கிற நம்பரில் வருகிற ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழு, செப்டம்பர் மூணு மற்றும் பத்து ஆகிய தேதிகளில், தேதியை நல்லா குறிச்சிக்குங்க, பிற்பகல் மூணு பத்து மணிக்கு சென்னை சென்ட்ரலில் இருந்து கிளம்பக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது சென்னை சென்ட்ரலுக்கு அப்புறம் திருவள்ளூர், அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூரில் இந்த ட்ரெயின் நிற்காது. காரணம், கோயம்புத்தூர் வழியாக வராது. அதற்கு பதிலாக போத்தனூரில் நின்று செல்லும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. போத்தனூருக்கு அப்புறம் பாலக்காடு, திருச்சூர், ஆலுவா, எர்ணாகுளம் டவுன், கோட்டயம், செங்கனாச்சேரி, திருவள்ளா வழியாக கொல்லத்திற்கு மாலையில் ஆறு நாற்பது மணிக்கு சாரி காலையில் ஆறு நாற்பது மணிக்கு சென்று சேரும். பிற்பகல் மூன்று பத்து மணிக்கு எடுக்கக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலை ஆறு நாற்பது மணிக்கு கொல்லத்தை சென்றடையும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. மூன்று வாரங்கள் இந்த ரயில்கள் இயக்கப்படுகிறது. இந்த ரயிலை நம் தமிழகத்தில் ஈரோடு, சேலம், கோயம்புத்தூர், திருப்பூர் இந்த பகுதிகளுக்கு செல்லக்கூடிய மக்கள் நிச்சயமாக பயன்படுத்தி கொள்ள முடியும். அதே நேரங்களில் கேரளாவிலிருந்து ரிட்டர்ன் வர்றவங்களும் இந்த ட்ரெயினை பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது பிரகாசமாக இருக்கிறது. கேரளாவின் கொல்லத்தில் இருந்து இந்த ட்ரெயின் கிளம்பக்கூடிய நாட்கள் மற்றும் நேரம் அதையும் நான் சொல்கிறேன், அதையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
ட்ரெயின் நம்பர் சைபர் அறுபத்தி ஒன்று இருபது அப்படிங்கிற நம்பரில் கொல்லத்தில் இருந்து காலையில் ஆறு நாற்பதுக்கு போகிற ட்ரெயின் ஒரு நாலு மணி நேரம் அங்கே நிற்கும். திரும்பவும் பத்து நாற்பதுக்கு அங்கே இருந்து புறப்படும். தேதிகள் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டு, செப்டம்பர் மா நாலு மற்றும் பதினொன்று ஆகிய மூன்று வாரங்கள் இந்த ரயிலானது இயக்கப்படுகிறது. கொல்லத்திலிருந்து பத்து நாற்பதுக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாக பயணித்து மறுநாள் காலையில் மூணு முப்பது மணிக்கு சென்னை சென்ட்ரலை வந்தடையும் அப்படிங்கிற தகவல் அப்படிங்கிறது இருக்கிறது. நிச்சயமாக ஓணம் பண்டிகை முடிந்து ஊர் திரும்புபவர்களுக்கு மட்டுமல்ல, நம்மளும் இந்த ட்ரெயினை பயன்படுத்தி சென்னைக்கு வரணும் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம். கோயம்புத்தூர் மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி மக்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னு தான் சொல்லணும். எத்தனை சிறப்பு ரயில்கள் இருந்தாலுமே பத்தாது அப்படிங்கிற அளவுக்கு கூட்டம் அப்படிங்கிறது எப்போதுமே இருக்கக்கூடிய ஒரு பிஸியான ரூட்டு. அந்த பிஸியான ரூட்டில் இந்த சிறப்பு ரயில் இயங்குது அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியமான விஷயம். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.